காந்தம் என்பது நான் நேரடியாக உபயோகிப்பதே இல்லை, எங்கேயும் உபயோகம் ஆகிறது இல்லை. அதை தன்மாற்றமடைய செய்து அதன் பிறகுதான் உபயோகிக்கிறோம். தன்மாற்றம் என்றால் அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக, மனமாக, 6 வகையில் அந்த காந்தம் என்பது தன்மாற்றம் அடைந்து அது செயல்படும் போதுதான். காந்தமாக இருப்பது அடிப்படை சக்தி. இப்போ செயல்படும் நிலையில வரும்போது அதே காந்தத்தை மின்சக்தின்னு சொல்றோம். மின்சக்தி தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கு முதல் கட்டம். அதிலிருந்து எது வேணாலும் ஆகும். இப்போ அத்தகைய விஞ்ஞானபூர்வமான ஒரு பெரிய ஆற்றல் தான் காந்த சக்தி. மனித அதற்கு பேரு ஜீவகாந்த சக்தி. ஆனால் காந்தம் என்றால் லேசா ஏதோ உணர முடியுதே தவிர அதனுடைய பிறப்பு இயக்கம் அவ்வளோ லேசா கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் அனைவருமே காந்த ஆற்றலினுடைய ஒரு இயக்கம் மூலம்தானே தவிர வெளியில இல்லை. ஆனால் நமக்குரிய அந்த காந்த ஆற்றலை நாம் உணர முடியும்.